கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரின் நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். இதோ இந்த நாளிலும் கர்த்தர் ஞானத்தை தருகிறார் என்கின்ற அந்த வேத தியான பகுதியில நாம் சிந்திக்கும்படிக்கு கர்த்தர் நமக்கு நினைவுபடுத்துகிற, முக்கியப்படுத்துகிற, வாழ்க்கைக்கு மிகவும் அத்தியாவசியமான வார்த்தை அவர் தருகிறார். சிந்திக்கும்படிக்கு தருகிறார். சிந்தித்து சோதித்து அறியும்படிக்கு அவர் தருகிறார். நீதிமான், நீதிமான். இதோ கர்த்தாவே, உமது சத்துருக்கள் அழிவார்கள், உமது சத்துருக்கள் அழிந்தே போவார்கள், சகல அக்கிரமக்காரரும் சிதறுண்டு போவார்கள். ஆனால் என் கொம்பை காண்டா மிருகத்தின் கொம்பை போல் உயர்த்துவீர், புது எண்ணெயால் நான் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன் என்று சொல்லுகிற சங்கீதக்காரனாகிய தாவீது நீதிமான்களை குறித்து, நீதிமான் பனையைப் போல் செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல் வளருவான் என்று சொல்லுகிறான். நீதிமான் பனையைப் போல் செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல் வளருவான் என்று சொல்லுகிறான். இந்த வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகங்களில சங்கீதங்களின் புஸ்தகங்களில தொண்ணூத்தி ரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில் அடங்கி இருக்கிறது. Praise the Lord. Hallelujah. நீதிமானை குறித்தும் நீதிமானுடைய வாழ்க்கையை குறித்தும் இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீது உண்மையான சம்பவங்களை எழுதியிருக்கிறான். ஹல்லேலூயா. இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீது ஏன் நீதிமான்களை பனை மரத்துக்கும் கேது கேதுரு மரத்துக்கும் ஒப்பிடுகிறான்? நல்லா கவனிங்க. இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீது ஏன் நீதிமான்களை பனை மரத்துக்கும் கேதுரு மரத்துக்கும் ஒப்பிடுகிறான்? பனை மரங்கள் கடுமையான சூழ்நிலைகளில் வளர்ந்தாலும் உயர்ந்து செழித்து வளரும். அதற்கு நீண்ட ஆயுள் உள்ளது. அதனுடைய ஆயுட்காலம் சுமார் நூறு வருஷம். ஹல்லேலூயா. மேலும் பனை மரங்கள் மிகவும் வலிமை கொண்டது. பனைமரம் நேர்மை மற்றும் பலனளிக்கும் தன்மைகள் கொண்டது.
இதோ பயனளிக்கும் பொருட்களை நமக்கு கொடுக்கக்கூடியது. சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பயனளிக்கும் பொருட்களை நமக்கு கொடுக்கக்கூடியது. அதிலிருந்து ஒரு சிலதை நான் சொல்லுகிறேன். பனை மரத்தினால் நமக்கு நொங்கு கிடைக்கிறது, பதநீர் கிடைக்கிறது, பனங்கிழங்கு கிடைக்கிறது, பனம்பழம் கிடைக்கிறது, பனங்கற்கண்டு கிடைக்கிறது கிடைக்கிறது பனை வெல்லம் கிடைக்கிறது, கருப்பட்டி கிடைக்கிறது. பனைமரம் கடுமையான சூழ்நிலைகளில் வளர்ந்தாலும், நல்லா கவனிங்க, கடுமையான சூழ்நிலைகளில் வளர்ந்தாலும் பனைமரம் நீதிமானுக்கு ஒப்பனையாய் சொல்லப்பட்டிருக்கிறது என்றால் சும்மா இல்லை. நீதிமானை இதோடு கூட நாம் ஒப்பிட்டு பார்க்கும்படிக்கு பனை மரங்கள் கடுமையான சூழ்நிலைகளில் வளர்ந்தாலும் உயர்ந்து செழித்து வளரும் தன்மை கொண்டுள்ளது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படி போலவே தான் கேதுரு மரமும் மீள்தன்மை கொண்டு உயர்ந்து வளருமா. கேதுரு மரமும் மிகவும் வலிமை கொண்டது, நீண்ட ஆயுளை உடையது, மிக முக்கியமாய் நீடித்த நம்பிக்கை கொண்டது. Strength, longevity and enduring faith. நீடித்த நம்பிக்கை கொண்டது என்றால் என்டியூரிங் ஃபெய்த். ஹல்லேலூயா. இங்க இங்கே கேதுரு மரத்தை சொல்லும் பொழுது முதல் மிக முக்கியமாய் முதலில் மிக முக்கியமாய் சொல்லப்பட்ட காரியம் மீள்தன்மை கொண்டு உயர்ந்து வளரக்கூடிய ஒரு மரம். மீள்தன்மை என்றால் விரைவாக மீண்டு கொள்ளும் தன்மை கொண்டது. ஹல்லேலூயா. அதனால்தான் கேதுரு மரத்தை நீதிமானோடு கூட ஒப்பிட்டு வேதத்திலே நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. மீள்தன்மை கொண்டுள்ளது என்றால் விரைவாக மீண்டு கொள்ளும் தன்மை கொண்டது. இதோ கடினமான சூழ்நிலைகளை, ஆம், சவால்களும் துன்பங்களும் சவால்களுக்கும் துன்பங்களுக்கும் ஏற்றபடி தன்னை மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய தன்மை வாய்ந்தது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதோ இப்படி போலவே நீதிமான்கள் கடுமையான சூழ்மல் சூழ்நிலையில் அவர்கள் வாழ்ந்து வந்தாலும், பிரைஸ் லார்ட், அவர்கள் உயர்ந்து செழித்து வளருகிறார்கள் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார். இதோ நீதிமான் பனையைப் போல் செழித்து கேதுருவை போல வளருவார்கள் என்று சொல்லுகிறார். கடுமையான சூழ்நிலைகளில் அவர்கள் வாழ்ந்து வந்தாலும் உயர்ந்து செழித்து வளருவார்கள் என்றும், எப்படிப்பட்ட சவாலானாலும், எப்படிப்பட்ட துன்பங்களானாலும், எப்படிப்பட்ட கடுமையான சூழ்நிலைகளானாலும் அதற்கேற்றபடி தங்களை மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய சிறப்பம்சம் வாய்ந்தவர்கள் நீதிமான்கள் என்று சொல்லப்படுகிறது. அதனால தான் சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டு பன்னிரெண்டுல சங்கீதக்காரனாகிய தாவீது அழகாய் சொல்லுகிறான், நீதிமான் பனையை போல் செழித்து கேதுருவை போல் வளருவான் என்று. Praise the Lord. இதோ எசேக்கியேல் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறபடியே நீதிமான்கள் கர்த்தருடைய கட்டளைகளின்படி நடந்து அவருடைய நியாயங்களை கை கொண்டு கர்த்தருக்கு முன்பாக உண்மையாய் இருக்கிறார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீதிமான்கள் கர்த்தருடைய கட்டளைகளின்படி நடந்து அவருடைய நியாயங்களை கை கொண்டு கர்த்தருக்கு முன்பாக உண்மையாய் இருக்கிறார்கள். தேவனாகிய கர்த்தரும் கூட அவர்கள் பிழைக்கவே பிழைப்பார்கள் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அவர்கள் பிழைக்கவே பிழைப்பார்கள் என்று சொல்லுகிறார். ஏன் நீதிமான் இவ்வளவு சிறப்பு மிக்க தன்மை கொண்டவர்களாய் இருக்கிறார்கள் என்றால், நீதிமொழிகள் இருபது ஏழின் படி நீதிமான்கள் தங்கள் உத்தமத்தில நடக்கிறவர்களாய் இருக்கிறார்கள். நீதிமொழிகள் நாலு பதினெட்டின் படி நீதிமான்களின் பாதை நடுப்பகல் வரைக்கும் நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசத்தை போல் இருக்கிறார்கள். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது இருபத்தி ஏழின் படி நீதிமான்களுக்கு அநியாயக்காரர் அருவருப்பானவர்கள். ஹல்லேலூயா. அநீதி செய்கிறவர்களுக்கு செய்கிறவர்களை நீதிமான்களுக்கு பிடிக்காது. அநியாயக்காரர் நீதிமான்களுக்கு அருவருப்பானவர்கள். Praise the Lord. சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்வது போல பனைமரத்தின் நலன்கள், நன்மை விளைவிக்கக்கூடிய நலன்கள் இருக்கிறது போலவே அநேகருக்கு பயன்படக்கூடியதான சில நன்மையான காரியங்களை கொடுக்கிறது போல இங்கே நீதிமான்களும் அநேக நன்மைகளை தன்னோடு கூட இருக்கிறவர்களுக்கு பகிர்ந்து அளிக்கிறவர்களாய் காணப்படுகிறார்கள். ஆம் ஆம். நீதிமொழிகள் பத்து பதினாறின் படி நீதிமான்களுடைய பிரயாசம் ஜீவனை விளைவிக்கிறது. நீதிமொழிகள் பத்து முப்பத்தி ஒன்றின் படி நீதிமான்களுடைய வாய் ஞானத்தை வெளிப்படுத்துகிறது. நீதிமொழிகள் பத்து இருபதின் படி நீதிமான்களுடைய நாவு சுத்த வெள்ளியாய் இருக்கிறது.
நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது நீதிமொழிகள் பத்து முப்பத்தி ரெண்டின் படி நீதிமானுடைய உதடுகள் அநேகரை போஷிக்கிறது. நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது பதினாறின் படி நீதிமான்கள் ஏழைகளுடைய நியாயத்தை கவனித்திருக்கிறார்கள். நீதிமொழிகள் பன்னிரண்டு பத்தின் படி நீதிமான்கள் மிருக ஜீவனிலும் கூட காப்பாற்றுகிறார்கள். மிக முக்கியமாய் மிக முக்கியமாய் நான் பல வருடமாய் வேதத்தை வாசித்ததுண்டு. ஹல்லேலூயா. ஆனால் ஒவ்வொரு முறை வாசிக்கும் பொழுது பிரைஸ் லார்ட், அதுல கர்த்தர் ஒரு புது வெளிப்பாட்டை தருகிறவராய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, சத்தியத்தையும் அறிந்து கொள்ள பண்ணுகிறார், விடுதலை பண்ணுகிற சத்தியத்தை அறிந்து கொள்ள பண்ணுகிறார். மிக முக்கியமானது நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று இருபத்தி ஆறில் சொல்லப்பட்டிருக்கிறது. எத்தனையோ முறை நான் பைபிள் வாசிச்சிருக்கிறேன். இதை கர்த்தர் அன்றைக்கு எனக்கு அதை ஹைலைட் பண்ணி காட்டுகிறார். பிரைஸ் லார்ட், பிரைஸ் ஹைலைட் பண்ணி காட்டினார். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்னு இருபத்தி ஆறில் சொல்லப்பட்டிருக்கிற காரியம், நீதிமான்கள் பிசினித்தனம் இல்லாமல் கொடுப்பார்களாம். ஹல்லேலூயா. நீதிமான்கள் பிசினித்தனம் இல்லாமல் கொடுப்பார்களாம். Praise the Lord, praise the Lord. ஆம் ஆம். நீதிமொழிகள் பன்னிரண்டு ஐந்தின் படி நீதிமான்களுடைய நினைவுகள் நியாயமானவைகள். அதனாலே தான் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நீதிமொழிகள் ரெண்டு ஏழில் சொல்லப்பட்டிருக்கிறபடி நீதிமான்களுக்கென்று அவர் மெய் ஞானத்தை வைத்து வைத்திருக்கிறவராய் காணப்படுகிறார். அவர் நீதிமான்களுக்கென்று மெய் ஞானத்தை வைத்து வைத்திருக்கிறார். ஏனெனில் நீதிமான்களுடைய நினைவுகள் நியாயமானவை. Praise the Lord, praise the Lord. நம்மை நாமே நிதானித்தறிவோம். கர்த்தர் ஞானத்தை தருகிற தேவனாய் இருக்கிறாரு. கர்த்தர் ஞானத்தை தருகிற தேவனாய் இருக்கிறாரு. நீதிமான் பனையை போல செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல வளருவான் என்று இந்த நாளிலே நமக்கு உணர்த்துகிறாரே, வெளிப்படுத்துகிறாரே, முக்கியத்துவப்படுத்துகிறாரே. Praise the Lord. போதித்து புத்தி சொல்லுகிற தேவனாய் நமக்கு நமக்கு இன்றைக்கு அவர் பேசிக் கொண்டிருக்கிறாரே. நம்மை நாமே நிதானித்து அறிவோம். நாம் நம்முடைய உத்தமத்துல நடக்கிறோமா? நடக்கிறோமா? நம்முடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாரத்தை போல இருக்கிறதா, காணப்படுகிறதா? அநியா அநியாயக்காரருக்கு நாம் எதிர்த்து நிற்கிறோமா? அவர்களை அருவருக்கிறோமா? அல்லது அவர்களோட கூட கையோட கைகோர்த்து கொண்டு திரிகிறோமா?
Praise the Lord. நம்முடைய பிரயாசம் ஜீவனை விளைவிக்கிறதா? ஜீவனை விளைவிக்கிறதா? நம்முடைய வாய் ஞானத்தை வெளிப்படுத்துகிறதா? அல்ல மூடன் பேசுவது போல பேசி திரிகிறோமா? தூற்றிக் கொண்டு திரிகிறோமா? சபிக்கிறோமா? Praise the Lord. மேட்டுமையான பார்வை கொண்டு இருக்கிறோமா? பெருமை பேச்சை பேசிக் கொண்டிருக்கிறோமா? Are we crook? Are we crook? Praise the Lord. நீதிமானுடைய நாவு சுத்த வெள்ளி என்று சொல்லப்பட்டது போல நம்முடைய நாவு சுத்த வெள்ளி என்று எல்லாராலும் சொல்லப்பட வைக்க முடியுமா? நீதிமானுடைய உதடுகள் அநேகரை போஷிக்கும் என்பது போல நாம் நம்முடைய உதடுகளினாலே அநேகரை போஷித்து வழி நடத்துகிறோமா? ஏழைகளின் நியாயத்தை கவனித்திருக்கிறோமா? மிருக ஜீவன்களை காப்பாற்றுகிறோமா? மிக முக்கியமாய் மிக முக்கியமாய் பிசினித்தனம் இல்லாமல் கொடுக்கிறோமா? Praise the Lord. Praise the Lord. நம்மை நாமே நிதானித்தறிந்தால் நாம் நியாயந்தீர்க்கப்படும். இதோ நீதிமொழிகள் இருபத்தெட்டு பதிமூன்றின் படி, நீதிமொழிகள் இருபத்தெட்டு பதிமூன்றின் படி, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ தன் தேவனாகிய கர்த்தரிடத்துல இரக்கம் பெறுவான், இரக்கம் பெறுவான். ஆம், நீதிமான் பனையை போல் செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல் வளருவான். நீதிமான்களாய், கர்த்தருடைய நீதிமான்களாய் வாழ்ந்து சுகித்திருப்போம். ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord.